அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதிக்காலம். மீண்டும் அமைதி நதிக்கரைக்கே தேர் வந்ததை மக்கள் அறியாமல் இருக்கும் விதத்திலே வேறு வழியாக தேர் சென்று அந்த நதிக்கரையை அடைதலும் ராமனின் உள்ளம் அமைதி அடைதலும். பாடல் எண் 640. திரும்பி தேர் வந்ததும் தெரியாமல் இருந்திடவே, விரும்பி தேர் ஓட்டியுமே வேறு வழி விரைந்திடவே, அரும் அமைதி நதி தாண்டி அமைதி உள்ளம் வரைந்திடவே, கரும்பின் உள்ள காகுத்தன் கனிந்துள்ளம் கரைந்தனனி. இதுவே 640வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். திரும்பி தேர் வந்ததுவும் தெரியாமல் இருந்திடவே என்ற முதல் வரிக்கான விளக்கம், அமைதி நதியின் இன்னொரு கரைக்கு அந்த தேரானது திரும்பி வந்து அடைந்ததை அந்த மக்கள் அறியாமல் இருப்பதற்காக அவர்கள் கண்ணில் படாமலே விரும்பி தேர் ஓட்டியுமே வேறு வழி விரைந்திடவே, இன்னொரு பாதை வழியாக, இன்னொரு காட்டுப்பாதை வழியாக அந்த தேரோட்டியும் தேரினை தன்னுடைய உள்ளபூர்வமான விருப்பத்துடன் ஓட்டி சென்று அமைதி நதியின் இன்னொரு கரையை அடைந்திடவே, அரும் அமைதி நதி தாண்டி அமைதி உள்ளம் வரைந்திடவே, அந்த அருமை மிக்க அன்பு கொண்ட நதியான அந்த அமைதி நதியினை தாண்டி சென்று அதன் மூலம் ராமனின் உள்ளத்திலே அமைதியினை அந்த உள்ளம் வரைந்து காட்டவே, அவனுடைய உள்ளம் அமைதியினை அடைந்து இன்புறவே, கரும்பின் உள்ள காகுத்தன் கனிந்துள்ளம் கரைந்தனனே. கரும்பு போன்ற சுவை கொண்ட உள்ளம் கொண்டவனாகிய காகுத்தனாகிய ராமன் தன்னுடைய உள்ளம் மிகவும் கனிவடைந்து போய் அந்த உள்ள கனிவினால் அவனுடைய உள்ளத்தில் ஏற்கனவே ஆக்கிரமித்திருந்த அந்த துன்பங்கள் யாவும் கரைந்து போய்விட்டன. அந்த மக்களினால் மேலும் அன்பு தொல்லைகள் எதுவும் ஏற்படாது என்பதால் அவனுடைய உள்ளம் அவ்வாறு இன்பத்தினை உணர்ந்தது. இந்த பாடலிலே அமைதி நதியானது ராமனுடைய உள்ளத்தில் ஏற்பட்டிருந்த அந்த துன்பங்கள் யாவையும், அந்த மக்களால் ஏற்பட்டிருந்த அந்த அன்பு தொல்லை யாவையும் மேலும் தொடராமல் இருக்கும் வண்ணமாக செயல்பட்டு அந்த மக்களை அங்கே தடுத்து நிறுத்தி ராமனுடைய வனத்தை நோக்கிய அந்த பயணத்தை அவன் தொடர்ந்து மேற்கொள்ள, உதவியதால் அந்த நதியின் பெயர் அமைதி நதி என்று வழங்கலாயிற்று. இதுவே 640வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 641வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.